மெக்சிகோல இப்ப குறிப்பா என்ன அப்படின்னா, இந்த Claudia Sheinbaum இருக்காங்களா, அவங்கள பத்தி நான் சொன்னேன். நான் மிக பெரிய அளவுல படிச்சிருக்காங்க. இவங்க வந்து மொரேனா அப்படிங்கிற பார்ட்டி. மெக்சிகோல வந்து ஒரு மூணு பார்ட்டி இருக்கு. எல்லாம் வந்து ஸ்பானிஷ் நேம். நான் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு இது மட்டும் சொல்லிடுறேன். பேட்ரிடோ ரெவல்யூஷனரோ இன்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு பிஆர்ஐ அப்படின்னு ஒரு பார்ட்டி இருக்கு. பேட்ரிடோ அக்கியான் நேசியானோலோ அப்படின்ற ஒரு பார்ட்டி இருக்கு, பேன் அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து பேட்ரிடோ டி ரெவல்யூஷனி டெமோக்ராட்டிகா அப்படின்னு ஒரு, அது வந்து பிஆர்டி அப்படிங்கிறது. இதை தவிர தான் இந்த மொரேனோ பார்ட்டி இருந்தது. இந்த மொரேனோ அப்படிங்கிறதுக்கு மொரேனா, ஓகே மொரேனோ இல்ல மொரேனா, அது எம்ஓஆர்இஎன்ஏ அப்படிங்கிறது தான் அந்த பார்ட்டியோட பேர். அதனுடைய எக்ஸ்பேன்ஷன் என்னன்னா மூவிமெண்டோ ரீஜெனரேஷன் நேசியானால் அப்படிங்கிறத மாதிரி போகும். இதெல்லாமே ஸ்பானிஷ் நேம், என்ன இங்கிலீஷே கிடையாது, அவங்களுடைய சொந்த லாங்குவேஜும் கிடையாது, ஸ்பானிஷ் நேம். ஓகே, இந்த மூணு பார்ட்டியை தவிர இந்த மொரேனா இருக்குல்ல, இதுதான் முக்கியமான பார்ட்டி. இதை ஆரம்பிச்சவர் வந்து யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆண்ட்ரஸ் மேனுவல் லோபஸ் ஒப்ரடார் அப்படிங்கிறவர் தான் ஆரம்பிச்சார். அமோக வெற்றி பெற்று ஆரம்பிச்சார். எதனால அப்படின்னாக்கா பியூர் லெப்டிஸ்ட். இது சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம் அள்ளி வீசினாங்க. அள்ளி வீசி உடனே பாப்பர் பாவர்ட்டில இருந்து மக்கள் மேல வந்துட்டுதா காமிச்சு எல்லாமே இந்த மாதிரி இது ஃப்ரீ பீஸ் தான் எல்லாம் கொடுத்து நிறைய அந்த மாதிரிலாம் செஞ்சிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம என்ன கவனிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, மெக்சிகோ வந்து எண்ணெய் வளம் மிக்க நாடு. அவங்க வந்து ஒபெக் இருக்குல்ல, ஆயில் அண்ட் பெட்ரோலியம் எக்ஸ்போர்ட் கண்ட்ரிஸ்னு இருக்குல்ல, அவங்க அந்த குரூப்ல வந்து அவங்க மெம்பரா இருக்காங்க. அவ்வளவு பெட்ரோலியம் இது கண்ட்ரி இருக்கு, ஆயில் எல்லாம் வெல்த் இருக்கு அவங்களுக்கு. One of the largest oil reserve இருக்கிற கண்ட்ரி மெக்சிகோ. ஓகே, ஆனாலும் பொருளாதாரமோ இல்ல மக்களினுடைய வாழ்க்கை தரமோ சொல்லி வர மாதிரி கிடையவே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா எல்லாம் லூட்டிங் தான். அமெரிக்காவுக்கு வந்து மெக்சிகோட ஆயில் தான் மேக்சிமம் டிபெண்ட். இந்த மாதிரி நிறைய அசோசியேஷன்லாம் இருக்காங்க. ஒபெக் நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம் ஆக்சுவலா வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் மட்டும்தான் அதுல இருக்கணும், கிடையாது. இவங்களும் மெக்சிகோ மாதிரி கண்ட்ரி இருக்காங்க. லெஃப்ட் ரூல்டு கண்ட்ரிங்க, ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், left ruled country. Welfare scheme தான் முக்கியம், வேற இதை பத்தி எதுவும் பண்ண முடியாது. இப்ப இவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இப்ப இவர் போயிட்டாரு. அவருக்கு பதிலாக தான் இந்த Claudia Sheinbaum வந்திருக்காங்க. இவங்க வந்து முன்னாடி மெக்சிகோ சிட்டியோட மேயரா இருந்தாங்க. இப்ப டூ தேர்ட் மெஜாரிட்டியில ஜெயிச்சு பிரசிடென்டா இருக்காங்க. இவங்களோட பத்தி ஒரு சின்ன பேக்ரவுண்ட் என்னன்னா, இவங்க வந்து நிறைய படிச்சிருக்காங்க. ஹார்வர்டுல அங்க எங்கெல்லாம் பெரிய பெரிய யூனிவர்சிட்டி எல்லாம் படிச்சுட்டு இவங்க வந்து ஒரு கிளைமேட் இன்ஜினியர். கிளைமேட்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பத்தி நிறைய ரிசர்ச் எல்லாம் செஞ்சு அதுல இருக்கிற இன்ஜினியர் இவங்க. சரி, இதனால என்னங்க பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இவங்க வந்து சுற்றுச்சூழலை பத்தி பேசும்போது இந்த ஃபாசில் ஃபியூயல்னு சொல்றோம்ல, ஃபாசில் ஃபியூயல்ன்றது என்ன? கோல், அதுக்கப்புறம் வந்து அதாவது நிலக்கரி, அதுக்கப்புறம் வந்து பெட்ரோலு, டீசல், இந்த கேஸ், நேச்சுரல் கேஸ், இதற்கெல்லாம் எகென்ஸ்ட் அப்படிங்கிறது முக்கியமான செய்தி நம்ம யோசிக்கணும். ஏன் அப்படின்னா அதுல இருந்து கார்பன் டை ஆக்சைடு வருது, அது சுற்றுச்சூழலை பாதிக்குது, குளோபல் வார்மிங் வருது அப்படின்னு இருந்து செயல்பட்டவங்க யூஎன், யுனைடெட் நேஷன்ஸ்னுடைய ஒரு பாடியில இந்த மாதிரி கிளைமேட்டுக்காக அவங்க வந்து அதுக்காக அதுல ஒரு ஸ்பெஷல் போஸ்ட் எல்லாம் வேற இருந்து அதுல எல்லாம் வேலை எல்லாம் செஞ்சிருக்காங்க. இப்ப இவங்க பிரசிடென்டா எலெக்ட் ஆன உடனே மெக்சிகோ வந்து ஆயில் ப்ரொடியூசிங்ல மிகப்பெரிய கண்ட்ரின்னு நம்ம சொன்ன போது எல்லாரும் என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க வந்து இந்த ஃபாசில் ஃபியூவல் எல்லாம் நிறுத்த போறீங்களா, இல்ல இந்தியால கையெடுத்திருக்கிற மாதிரி சோலார் செல்லை வச்சு சோலார் பேனல்ஸை வச்சு எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்றதோ, இல்ல விண்ட் மில் வச்சு பண்றதோ, அதாவது நான் ரினியூவபிள் எனர்ஜி. பிரதம மந்திரி திட்டம் ஒன்று அறிவிச்சிருக்காரு, எல்லார் வீட்லயும் சோலார் பேனல் வச்சு இலவசம் ஃப்ரீ ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிற இலவசமான எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்து இவங்க அந்த மாதிரி செய்ய போறீங்களா? செய்ய முடியாது. ஏன்னா இவங்க அந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா ஏற்கனவே வந்து மெக்சிகோ வந்து அதல பாதாளத்துல இருக்கு பொருளாதாரத்துல. இந்த மாதிரிலாம் இந்த ஆயில வந்து நாங்க அதை எடுக்க வேண்டாம், ஃபாசில் ஃபியூயல் யூஸ் பண்ணக்கூடாது, சுற்றுச்சூழல் இதுவாகும் அப்படின்னா இருக்கிறதும் போயிடும் அவங்களுக்கு, அவ்வளவுதான், இன்கமே இருக்காது. ஸோ இதை வந்து ஒரு எதிர்பார்ப்பா பண்றாங்க. இதை தவிர இன்னும் சில சில சேலஞ்சஸ், அதாவது Claudia Sheinbaum புது பிரசிடென்ட்டுக்கு என்னென்ன சேலஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த Claudia Sheinbaum வந்து என்னன்னா, அவங்க வந்து ஜூஸ் அப்படின்னு சொன்னேன், அதனால அந்த மத கோட்பாடுகள் வழிமுறைகள்லாம் கொஞ்சம் இருப்பாங்க, அதுல கொஞ்சம் தீவிரமா ஃபாலோ பண்றாங்க. ஆனா வெளியில வந்து சொல்லிக்கிறாங்க, நான் அந்த கல்ச்சரை தான் ஃபாலோ பண்றேன், ஆனா நான் I have no religion. ஏன்னா லெஃப்ட் பார்ட்டிஸ் என்னைக்குமே நீங்க பாருங்க, வெளியில வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, லெஃப்ட் பார்ட்டிஸ்ல இருக்கிற எந்த லீடருமே வந்து எங்களுக்கு மதமே கிடையாது, ரிலிஜனே கிடையாது, கேஸ்டே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இவங்களுக்கு என்னென்ன சேலஞ்சஸ் பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி drug is a very big issue. அது ஒரு பெரிய பிரச்சனை அவங்களுக்கு. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போறாங்கன்னு, என்ன பண்ண போறாங்க ஒன்றும் இது வரைக்கும் தெரியல, அதை பத்தி ஐடியாவும் இல்லை. மெக்சிகோவோட மெய் மேஜர் ப்ராப்ளமே வந்து இந்த ட்ரக் தான். அதுவும் சிந்தட்டிக் ட்ரக், ஃபென்டனைல் அப்படின்னுவாங்க, எஃப்இஎன்டிஇஎன்ஒய்எல், ஃபென்டனைல். இந்த ட்ரக் வந்து சிந்தட்டிக் ட்ரக் ரொம்ப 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 மோசமான விளைவுகளை கொடுக்கக்கூடியது. கஞ்சாலாம் நீங்க பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பிளான்ட்ல இருந்து வர்றது, அதுக்காக அது நல்லதுன்னு சொல்லல, அதுவும் கெடுதல் தான். இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் மாதிரி இது வந்து சிந்தட்டிக் ட்ரக்ல இன்னும் டெவலப்மெண்ட் போய்கிட்டே இருக்கு. மேல மேல ரிசர்ச் பண்ணி இன்னும் மோசமான ட்ரக் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம என்ன பார்த்தோம்னா, மெக்சிகோல வந்து இந்த சிந்தட்டிக் ட்ரக்னால வந்து ஒன்றரை லட்சம் பேருக்கு மேல இந்த ட்ரக் டீலு கார்டல் இவங்களால கொலை செய்யப்பட்டிருக்காங்க. நான் கான்ட்ராக்ட் மணி, கான்ட்ராக்ட் கில்லிங்னு அது பண்ணிருக்காங்க. இதை தவிர ஒரு முப்பது நாற்பதாயிரம் பேர் வந்து ஆள் அட்ரஸே இல்லை, எங்க போனாங்கன்னு தெரியல அப்படின்னு மிஸ்ஸிங் அந்த லிஸ்ட்ல வருது. இந்த சிந்தட்டிக் ட்ரக் வந்து இந்த ஃபென்டனைல் வந்து அமெரிக்கால மிகப்பெரிய உபதிரவம். என்ன மாதிரி உபதிரவம்னா, ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டே சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு மேல ஓவர் டோஸ் எடுத்து இதுல இறந்துட்டாங்க பாவம். அந்த மாதிரி இருக்கு. ஆனா அதை விட முடியல, இன்னும் இருக்கு. நீங்க அமெரிக்கால நிறைய வீடியோஸ் இருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே தெருவுல படுத்துட்டு இருப்பாங்க, ரொம்ப மோசமான நிலைமையா இருக்கும். அதுவும் நல்ல பெரிய பெரிய சிட்டிஸ்லயே அந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு அடுத்தது என்னன்னா இந்த கிரைம். கிரைம்ல வந்து என்னன்னா, இவருக்கு முன்னாடி இருந்தால ஓப்டார் ஒபடார் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஹக் ஒன்லி பாலிசி அப்படின்னா, அதாவது யாரு கிரைம் பண்ணாங்களோ அவங்கள கட்டி அணைச்சு வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு, நோ பனிஷ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் ஒத்து வருமான்றது தெரியல. அவர் யா எத்தனை பேரை ஹக் பண்ணி எத்தனை என்னைக்கு இதெல்லாம் தீர்றதுன்னு. மெக்சிகோ வந்து notorious for crime, high level crime, not low level crime. அது ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இதுல என்னன்னா, இங்க கிரைம் பண்ணிட்டு அமெரிக்காக்குள்ள ஓடி போயிடுறது, அமெரிக்கால கிரைம் பண்ணிட்டு இங்க ஓடி வந்துடுறது, இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இது ஒரு ரெண்டாவது இது இந்த கிரைம் பிரச்சனை இருக்கு. மூணாவது வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மைக்ரேஷன்லாம் வருது, நாங்க திருப்பி அனுப்பிட்டோம்னா, ஏன்னா trump என்ன சொல்றாருன்னா இல்லீகல் மைக்ரன்ஸை வந்து முதல்ல வந்து டீபோர்ட் பண்ணணுங்கிறார். இப்ப நம்ம என்ன சொல்றோம், சிஏஏ வச்சிருக்கோம். ரிலிஜியஸ் பெர்சிக்யூஷன் இருந்ததுன்னா ஒழுங்கா ம- மரியாதை நீ பாட்டுக்கு சிட்டிசனுக்கு அப்ளை பண்ண, உனக்கு எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா நாங்க கொடுத்துரும். இன்னொன்னு என்ன சொல்றாங்க, பார்டர் ஃபென்சிங்ன்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இல்லீகல் மைக்ரன்ஸ் எல்லாம் டீபோர்ட் பண்ணுங்க, எந்த கண்ட்ரிக்கு வந்தீங்களோ அவங்களுக்கு. இப்ப வந்து அஹ், அசாம்ல இருந்து பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி டீபோர்ட் பண்ணிருக்காங்க. இதை இதே தான் பிரச்சனை அங்கேயும். அதான் இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. இவங்களுக்கு வந்து இந்த மைக்ரேஷன் ஒண்ணு, அதுக்காக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓகே நான் எடுத்துக்கிறேன், ஆனா வந்து அமெரிக்கா வந்து எங்களுக்கு காம்பன்சேட் பண்ணணும் பணம் கொடுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, மெக்சிகோ வந்து சீப் சிட்டி அப்படிங்கறதால, யுஎஸ்ஏ வந்து காஸ்ட்லி சிட்டிங்கிறனால கொஞ்சம் பணம் வசதி இருக்கிற அமெரிக்கன்ஸ் என்ன பண்றாங்கன்னா அப்படியே ஈஸியா பார்டரை கிராஸ் பண்ணி மெக்சிகோல வந்து வீடு வாங்கி தங்கி எல்லாம் பண்ணிடுறாங்க. இதே வாங்கி அங்க வந்து செலவு பண்றாங்க, இது பண்றாங்க, வாழறாங்க. ஆனா கிரைம் ரேட் இருக்கிறதுனால சில பேர் திருப்பியும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, இங்க இதே இந்த மெக்சிகன்ஸ் அங்க போறாங்களா, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அப்படியே ஒரு கிராமமோ இல்ல ஒரு டவுன்ஷிப்போ இருக்கணும், அங்க கொஞ்சம் போய் போய் அப்படியே படறது படர்ந்து அப்படியே தன்னுடைய கம்யூனிட்டி இருந்தோன்னே அங்க லோக்கலா இருக்கிற கம்யூனிட்டி இருக்கு பாருங்க, அதாவது நேட்டிவிட்டி அப்படின்றாங்களா, அவங்கள வெளியில தள்ளிட்டாங்க. நிறைய இடத்துல அந்த மாதிரி நடந்திருக்கு. மெக்சிகன் வந்து அமெரிக்கால செட்டில் ஆறதுனால வந்து நிறைய பிரச்சனைகள்ல ஒரு பிரச்சனை வந்து என்ன குறிப்பா போடுறேன்னு சொல்றாங்கன்னா, இந்த எம்ப்ளாய்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட், அவங்க லோக்கலா இருக்கிற அமெரிக்கன்ஸுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்காம இவங்களே எல்லா வேலையும் எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் இதை விட என்னன்னா ஆறு பில்லியன்ல இருந்து எட்டு பில்லியன் டாலர் வருஷத்துக்கு வந்து அவங்க ச- அமெரிக்கால சம்பாதிச்சு அந்த பணத்தை மெக்சிகோக்கு அனுப்புறாங்க. இது வந்து மெக்சிகோனுடைய பொருள் பொருளாதாரம் இம்ப்ரூவ் ஆகும். ஆனா அமெரிக்கால வந்து பணம் குறையுதுல, அவங்களுடைய சொத்தை இவங்க எடுத்துட்டு போற மாதிரி தான் படும் இது. இப்ப இந்த இடத்துல நம்ம குறிப்பா சார், நம்ம மட்டும் கல்ஃப் கண்ட்ரீஸ்ல அரபிக் கண்ட்ரீஸ்ல எல்லாம் போய் நம்ம வேலை செஞ்சு அங்கேருந்து நமக்கு ரெமிட்டன்ஸ் வர்றது இல்லையா அப்படின்னா, அங்க வந்து வேலைக்கு ஆள் கிடையாது. அவங்க கேட்கறாங்க, நீங்க வந்து இங்க வேலை செய்யுங்க அப்படின்னு. ஆனா மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற ஆஹ், அந்த ரிலேஷனை நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கால ஒன்றும் வேலைக்கு செய்யறதுக்கு ஆள் பற்றாக்குறை எல்லாம் கிடையாது. இவங்க இல்லீகலா அங்க போனவங்க இல்லீகலா போயிட்டு அவங்க வேலையை புடுங்கி இவங்க வச்சு செய்யறது. அதே மாதிரி இந்த பணத்தை ஆறுல இருந்து எட்டு பில்லியன் டாலர் பர் ஆனம் வருஷத்துக்கு அனுப்புறாங்க. இப்ப அதே மாதிரிதான் இங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து ப- ப- பங்களாதேஷிஸ் இங்க வந்துடுறாங்க. பாத்தீங்கன்னா லேடிஸ் வந்து அஹ், இந்த வீட்டு வேலை செய்யறவங்க எல்லாம் மேக்சிமம் பங்களாதேஷிஸ் தான் பாம்பேல, பெங்களூர்ல நான் கண் கூட பார்த்தேன். என்ன காரணம்னா, சார் அவங்க வந்து ஐநூறுரூவா கம்மியாக வேலை செய்யறாங்க சார், நம்ம ஆளுங்க வந்து ரெண்டாயிரம் ரூபா கேட்கறாங்க சார் அப்படின்னுவாங்க. ஆனா அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இது எங்க கொண்டு போய் விட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா இந்த ஈரப் மாதிரி ஆயிடும், தொலைஞ்சிரும். இது மக்களுக்கு இது புரிய மாட்டேங்குது. இதே பிரச்சனை வந்து இங்கிலாந்துல இருக்கு. சில இடத்துல போக முடியாது, யூரோப்ல சில இடத்துல நீங்க போக முடியாது. அவங்க வந்து அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு அங்க இருக்கிற லோக்கலை கம்பல்சரியா வீடு வாசல்லாம் வித்துட்டு வெளியில போற மாதிரி பண்ணிடுவாங்க. சோ இந்த மாதிரி ஒரு புது பிரசிடென்ட், விமன் பிரசிடென்ட்டுக்கு வந்து பல சவால்கள் இருக்கு. விமன்ஸ் மேலதான் எக்கச்சக்கமா கிரைம் நடக்குது. அதை எப்படி தடுக்க போறாங்கன்னு தெரியல. அதை தவிர வந்து கடத்தல்ல வந்து எலக்ட்ரானிக் குட்ஸ் கடத்தல் போகுது அக்ராஸ் the border. அதுக்கப்புறம் கன் ரன்னிங், அது முக்கியமான விஷயம். இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ்லாம் இருக்கு. இதுல நிறைய நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட கம்பேர் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா joe biden வந்து இல்ல, அவங்களுக்கு வந்து ரெஃப்யூஜினா ரெஃப்யூஜி மாதிரி நடத்தணும், அவங்களுக்கு வந்து எல்லா உதவியும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது வந்து மெக்சிகோல இருக்கிற புதுசா அந்த லேடி வந்திருக்காங்க. அவங்க எதை எடுத்து செய்ய போறாங்க, எப்படி கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறத, ஒருவேளை அவங்களுக்கு இந்திய லீடர் கிட்டேருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து தன்னுடைய நாட்டையும் முன்னேற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்ததுன்னா, ஏன்னா இப்போ இத்தாலியில வந்து அங்க இருக்கிற ஜார்ஜியா மெலோனி வந்து இவர்கிட்ட நிறைய இன்ஸ்பிரேஷன் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அது மாதிரி இவங்களும் செய்வாங்களான்னு நல்ல எதிர்காலமும் இருக்கு, செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையெல்லாம் இருக்கு. பார்க்கலாம். அதனாலதான் இந்த டாபிக் எடுத்தேன். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் T M viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.